Hello friends, Kerala lottery 1/9/2025 Vaanavil new guessing. புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சொல்ல வேண்டியது பார்த்தீங்கன்னா 2.5 நிமிஷம் 3 நிமிஷம் வீடியோவில் தான் நம்ம வந்து பேசுவோம். அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்ல வர்றதுங்கிறது புரியும். ஓகே நண்பா, இதோட ரிசல்ட்டை பார்ப்போம். 510 அடிச்சிருக்காங்க. ஏ போர்டை பொறுத்தவரை 5 2 9 கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 5 ஒரு சூப்பரான வெற்றி. சி போர்டை பொறுத்தவரை 8 0 1 கொடுத்துருந்தோம். அதில் 0 ஒரு சூப்பரான வெற்றி நண்பா. ஏபி பார்த்தீங்கன்னா 56 கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 51 அடிச்சிருந்தாங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. இல்லாட்டி இது ஒரு அருமையான ஒரு வெற்றியாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா 81 கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா 51 அடிச்சிட்டாங்க. இல்லாட்டி இதுவும் ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பரில் ஆட்டமே மாறி போச்சு நண்பா. ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் வெற்றி கொடுப்போங்கிறது சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரெகுலராக வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறது எல்லாமே புரியும். நம்ம சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றி கொடுத்துட்டே தான் இருக்கோம். ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம வந்து 4 நம்பர் கொடுத்துருக்கோம். எதனால நான் அன்றைக்கே நான் சொல்லியிருந்தேன், 4 நம்பர் கொடுத்தா சப்போஸ் நீங்கள் 2 நம்பர் ப்ளே பண்ணிங்கன்னா டபுள் வெற்றி கிடைக்குங்கிற காரணத்துக்கு வேண்டி தான் பார்த்தீங்கன்னா நம்ம 4 நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் 9 5 8 0 கொடுத்துருந்தோம். அதில் ஆல் போர்டு 5 0 இன்றைக்கி சூப்பரான வெற்றி. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பா. ஓகே, 3D பொறுத்தவரை 560 கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 510. ஜஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா 1 வந்துருந்துச்சுன்னா இன்றைக்கி வந்து முழு வெற்றி நம்ம சொன்ன மாதிரியே இன்றைக்கி கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா இந்த 6 வந்து தடுத்துருச்சு. இல்லாட்டி இது ஒரு அருமையான ஒரு வெற்றி ஆயிருக்கும் நண்பா. ஓகே, ஒன்றும் கவலைப்படாதீங்க. முழு வெற்றி நம்ம கொடுத்துருவோம் கூடிய சீக்கிரம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம நாளையோட கெஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி 2/9/2025 Vaanavil new guessing. ஏ போர்டை பொறுத்தவரை 3 7 9, பி போர்டை பொறுத்தவரை 4 6 1, சி போர்டை பொறுத்தவரை 8 2 5. நண்பா, கேஎல்டிஎல் புக்கிங் பண்ணுறவங்க 73 58 82 97 12 உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், ப்ரைஸ் அனுப்பிச்சுடுவாங்க. அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். அதே போல் சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. 2:30 மணி ஆச்சுன்னா ஏபிசி அல்லது ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் நம்பர் 2:30 மணிக்கு வரும். அந்த பார்த்து நீங்கள் வந்து கெஸ் பண்ணி தாராளமாக ப்ளே பண்ணிக்கலாம். ஏபி பொறுத்தவரை 32 95 14 82, பிசி பொறுத்தவரை 48 26 18 54, ஏசி பொறுத்தவரை 83 69 88 72. நண்பா, ஆல் போர்டு பொறுத்தவரை 4 2 7 1 கொடுத்துருக்கோம். உங்கள் போர்டு கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக ப்ளே பண்ணலாம். 3D பொறுத்தவரை 329 540 514 836 887 261 146 143. நண்பா, நாளை தொடர ரிசல்ட்டை பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தினந்தோறும் நமக்கு வெற்றி தான். ஓகே நண்பா, வணக்கம்.